Hi, welcome to Queen Lifestyle. இன்றைக்கி ஒரு cleaning vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கு தான் வந்து ஷிஃப்ட் ஆக போகிறோம். அதனால் வந்து ஃபுல்லுமே இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இன்றைக்கி ஒன் டேயில் பார்த்திங்கன்னா ஃபுல் வீடுமே வந்து க்ளீன் பண்ண போகிறோம். கிச்சன், ஹாலு, வெளியில் போர்ட்டிகோ எல்லாமே வந்து க்ளீன் பண்ணோம். ஏன்னா நாளைக்கு வந்து சண்டே அதுவுமா பால் காய்ச்சலாம் அப்படின்னு இருக்கோம். அதனால் மொதல் நாள் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்திருக்கோம். அந்த வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் திங்ஸ் வந்து பாதிக்கு பாதி பேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து கிச்சன்லேருந்து தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கபோர்ட் ஒர்க்கு கீழெல்லாம் வந்து கபோர்ட் ஒர்க்கே கிடையாது கிச்சனில், மேலே மட்டும்தான். இந்த சைடு இன்னொரு சைடு வந்து ரெண்டு கபோர்டு இருக்குது, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஓப்பன் ஷெல்ஃப் தான். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற கிச்சனில் பாதி தான் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கும். எனக்கு வந்து இங்கே கடை வந்து பக்கத்தில் இருக்கனால இந்த வீடு வந்து பார்த்தோம். அங்கே இருக்க வீட்டில் வந்து ஷிஃப்ட் பண்ண சொல்லலை, பட் நாங்களாக தான் ஷிஃப்ட் பண்ணுறோம். ஏன்னா கடைக்காக அங்கேருந்து அவ்வளோ தூரம் நம்மளால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சாலே நம்மளோட கடை வந்து வந்துடும். காலைல வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிறது கரெக்டாக இருக்கும். பாப்பாவுமே டியூஷன் போயிட்டுருக்கனால இங்கே வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு பாப்பா அப்படியே டியூஷனுக்கு அனுப்பிடலான்ற பிளான் தான். அந்த வீட்டோட பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து கொஞ்சம் ஹால்லேருந்து கிச்சன்லேருந்து ரூம் எல்லாமே வந்து சின்னது தான். பட் நமக்கு ஓகே, க்ளீன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துருக்கோம். ஏன்னா காலையில் போனோம்னா நைட்டு தான் வர போகிறோம், ரெண்டு பேர்த்துக்கு தான். அதனால் எங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு தான் பார்த்துருக்கோம். ஓகே பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து சாட்டர்டே அதுமா தான் இந்த vlog எடுத்துகிட்ருக்கேன். சாட்டர்டே பார்த்திங்கன்னா இங்கே ஷட்டவுன் இன்றைக்கின்னு. ஆனால் நாளைக்கு பால் காய்ச்சறனால இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி தான் ஆகணும். லைட்டு வெளிச்சம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஓரளவுக்கு நாங்கள் வந்து ஜன்னல் கதவு இதெல்லாம் திறந்து வச்சுட்டு அதோட தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வெளிச்சத்தில் தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா மூணு ரெஸ்ட் ரூம் இருக்குது மொத்தம். நான் வந்து இந்த கிச்சன் ஹால்லாம் க்ளீன் பண்ணுறேன். அவர் வந்து என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா மூணு ரெஸ்ட் ரூமே நான் க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. துடைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். நான் வந்து கபோர்டு இருக்க அந்த சைடு இருக்க கபோர்டெலாம் தொடச்சி முடிச்சுட்டு இந்த சைடு ஆப்போசிட்லேயும் கபோர்டு இருக்குது, அதையுமே வந்து தொடச்சி முடிச்சிட்டேன். தொடச்சி முடிச்சுட்டு இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பு, மேலே இருக்க டைல்ஸு, கீழே இருக்க ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்க்கு, இதெல்லாம் வந்து வந்து நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். சுத்தமாகவே முடியல. அங்கேயுமே வந்து பேக் பண்ணிகிட்ருக்கனால இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இங்கே பெயிண்ட் அடிச்சிருக்காங்க வீட்டில். கபோர்டு ஒர்க்குக்கெலாம் பார்த்திங்கன்னா வார்னிஷ் அடிச்சிருக்காங்க. இருந்தாலுமே அவ்வளோ டஸ்ட்டு கபோர்டில் பார்த்திங்கன்னா இந்த டைல்ஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோ எண்ணெய் பிசுக்கு வந்து அப்படியே இருந்துச்சு. க்ளீன் பண்ணக்குள்ள கையெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஃபுல்லுமே வந்து இப்போ டைல்ஸ் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ வந்து இதாக இருந்துச்சு. கீழே வந்து கவுண்டர் டாப்பில் பார்த்திங்கன்னா உப்பு கரை ஆல்மோஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் வந்து உப்பு கரை போகிற அளவுக்கு வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இனிமேல் ஒரு ரெண்டு மூணு வாட்டி க்ளீன் பண்ணால் தான் போகும் போல். நம்மளோட கடையிலையும் பார்த்திங்கன்னா வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. வெளியில் வந்து ஷெட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. கீழே வெளியில் வந்து கல் பதிக்கிற வேலையும் வந்து நடக்க போகுது. அப்படியே மூணு இதுவுமே வந்து அப்படியே ரொட்டீனாக போயிட்டுருக்கு. கடை வேலைக, இந்த வீட்டில் வந்து க்ளீன் பண்ணணும், நாளைக்கு பால் காய்ச்சணும். அந்த வீட்லேயும் வந்து திங்ஸ் பேக் பண்ணிகிட்ருக்கோம். மறுபடியும் இங்கே வந்து திங்ஸ் எல்லாத்தையுமே பத்திரமா கொண்டு வரணும், கொண்டு வந்து இங்கே ஆர்கனைஸ் பண்ணணும். கடைக்கு பார்த்திங்கன்னா கடையோட வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், ஷெட்டு போடுற வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கடையோட பர்ச்சேஸ்க்காக கிளம்பணும். இப்படி வந்து ரொட்டீனாக அப்படியே போயிட்டுருக்கு. பிஸியாக இருக்க மாதிரியே போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து உங்களுக்கு vlogல வந்து கடையோட வீடியோஸ் இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணுறேன். அங்கே வந்து திங்ஸ் வந்து பேக் பண்ணுற வீடியோலாம் போட முடியல, ஏன்னா நான் தனியாக தான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அந்த கடையில் பார்த்துக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி க்ளீன் பண்ணுறனால ரெண்டு பேர் வந்தோம். ரொம்ப டயர்டாயிடும். ஒரே நாளில் வந்து ஒரே ஆள் க்ளீன் பண்ணால் ஃபுல்லுமே டயர்டாயிடும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏர்லியாகவே வரணும். பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ரொம்ப சீக்கிரம் ஏஞ்சி வரணும். இங்கே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சீக்கிரம் போய் தூங்கினா நாளைக்கு காலைல ஏஞ்சி வர முடியும். இன்னும் சாமி கும்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா எந்த திங்ஸுமே இன்னும் வாங்கலை, இனிமேல் தான் வாங்கணும். வீட்டுக்கு போயிட்டு அதே மாதிரி பேக் பண்ண வேண்டிய திங்ஸ் வந்து நாளைக்கு சாமி ஃபோட்டோ விளக்குலாம் எடுத்துகிட்டு வரணும், அதெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கணும். ஆனால் இனிமே தான் போய் நான் வந்து செய்யணும். பெருசாக அந்த திங்ஸும் வாங்க போகிறதில்ல. பூ, வாழைப்பழம், தேங்காய் அது மட்டும் தான் வாங்கணும். வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ இருக்கிறத எடுத்துக்க போகிறோம். பால் காய்ச்சறதுக்குமே இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், பெருசாக எதுவுமே பண்ணல. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்துடுவோம். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பால் காய்ச்சி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலான் இருக்கோம். இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூமில் பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும், இன்னொரு ரூமில் வந்து அந்த மாதிரி கிடையாது. கிச்சனை தாண்டினதுக்கப்புறம் தான் கிச்சன் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஒரு இண்டியன் டாய்லெட்டும் தனியாக குளிக்கிற ரெஸ்ட் ரூம் தனியாகவும் இருக்குது. அவர் வந்து அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. இது க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து ஃபுல்லுமே வீட்டெல்லாம் இனிமேல் தான் கூட்டணும். கூட்டிகிட்டு துடைக்கணும், போர்ட்டிகோ வந்து கழுவணும். இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா கார் வந்து வெளியில் தான் நிற்கும். எய்த்தா ஃப்ளாட்டில் வந்து எம்டியாக இருக்கனால கார் அங்கே தான் நிறுத்தியிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் இருக்குது. நமக்கு வந்து பார்க்கிங் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. அதே மாதிரி சுற்றி வந்து நமக்கு கொஞ்சம் இடம் இருக்க மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் சரி, சைடில் செடி வச்சுக்கிற மாதிரி, வீட்டோட சைட்லேயுமே சரி காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. பட் சுற்றி இடம் இருக்கிற மாதிரி நல்லா இருக்குது. கொடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் கீழே அந்த சைடில் தான் கட்ட போகிறோம். ஃபுல்லுமே வந்து அதே மாதிரி நல்லா காத்தோட்டமாக இருக்குது வீடு.
ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே நம்ம ரொம்ப பின்னாடி இருந்தோம், ரொம்ப ஏரியா தாண்டி உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வந்தாச்சு. நம்மளோட கடை எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கோ அதே ஸ்ட்ரீட்டில் தான் வீடு. கடை வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இந்த ஸ்ட்ரீட்டில் ஃபஸ்ட்டு இருக்கும். அதுலேருந்து ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸ் நடந்தாலே வந்து வீடு இருக்க மாதிரி இப்போ தான் வந்து பார்த்தாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா மாடி கீழே ரெண்டு வீடு இருக்குது. மாடியில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தவங்க குடியிருக்காங்க, வாடகைக்கு இருக்காங்க. நாங்கள் வந்து கீழே இருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கவுண்டர் டாப் சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அவருமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். அந்த ரூமில் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் இருட்டாகவே இருக்குது. இன்றைக்கி கரண்ட் இல்லைனால லைட்டு போட முடியல. ஹாலில் மட்டும் தான் டோர் திறந்து வச்சுட்டு இப்போ வந்து நான் கூட்டிகிட்டு இருக்கேன். ஹாலில் பார்த்திங்கன்னா நல்ல வெளிச்சம். ஹாலில் வந்து ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய டோர் இருக்குது. அது வந்து பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா வந்து காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி. சைடில் பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஒரு மூணு மரம் வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு மாமரம், அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரண்ட்டில் தெரியுது பார்த்திங்களா, அது வந்து கருவேப்பிலை மரம். இந்த ஏரியா வந்து ஃபுல்லுமே நான் வந்து கூட்டினேன் கடைசியிலேருந்து. இங்கே கொஞ்சம் நிறையா திங்ஸ் இந்த பெயிண்ட்டு இதெல்லாம் வந்து வச்சிட்டாங்க வெளியில். அதெல்லாம் கொண்டு போய் இதே இடத்துல கடைசியில் கொண்டு போய் வச்சுட்டு அந்த மா இலையெல்லாம் கூட்டி விட்டுட்டு அது அங்கே வந்து நான் இருந்த தண்ணி எல்லாத்தையுமே கூட்டி கழுவி விட்டுட்டேன். நல்லா ட்ரை பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு, வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு டீ வந்து வாங்கிட்டு வந்தாங்க கடையிலேருந்து. டீ வாங்கிட்டு வந்து வந்து குடிச்சிட்டு இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீடு துடைக்கவே வந்தோம். ஏன்னா சுத்தமாகவே முடியல, அவ்வளோ டயர்ட்னஸாக இருந்துச்சு, சுத்தமாகவே முடியல. கொஞ்ச நேரம் உட்காந்ததுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே ஸ்டார்ட் பண்ணோம். நான் வந்து வீடு கூட்டி ஃபுல்லுமே வந்து குப்பையெல்லாம் அள்ளி டஸ்ட்பின் கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு ஃபுல்லுமே நான் மாப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து கிச்சன் ஹாலு இன்னொரு ரூம்லாம் வந்து நான் வந்து தொடச்சிட்டு இருந்தேன். அவர் பார்த்திங்கன்னா நான் தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் தொடச்சார். போன டைம் வீடு நாங்கள் அந்த வீட்டில் ஷிஃப்ட் பண்ணும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே மோப்பு தொடப்பம் இதெல்லாம் வாங்கினது பார்த்திங்கன்னா பில் ஃபுல்லுமே ரெண்டு ரூபா ரெண்டாயிரரூபா வந்துச்சு. இப்போ இந்த வீட்டில் நான் யூஸ் பண்ணுறேன் பார்த்திங்களா, அதாவது க்ளீனிங் ஐட்டம் சொல்கிறேன், லிக்யூடு இதெல்லாம் கிடையாது. பட் மாப்பு, தொடப்பம், மொறம், வாளி, மக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா sink brush, wiper, bathroom clean பண்ணுற ப்ரஷ்ஷு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலேருந்து எடுத்தது, நம்ம கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
நம்ம கடையில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. க்ளீன் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸு, அதே மாதிரி பிளாஸ்டிக்ஸு, வாளி, கண்டெய்னரு, வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஹேர் பேண்ட் கிளிப்புலேருந்து எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் பூ இருக்குது, தோரணம், மாலை, தலைக்கு வைக்கிற பூவு, ரோஸ் எல்லாமே இருக்குது நம்ம கடையில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கார் பார்க்கிங் ஏரியா எல்லாமே வந்து நான் தண்ணி ஊற்றி ஃபுல்லுமே அலசி விட்டுட்டேன். சைடில் பார்த்திங்கன்னா இந்த சைடு செடி வைக்கிறதுக்கு நல்லாவே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட டூர் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.